இந்த நீரிழிவுக்கு என்று சிறப்பான முதிரைகளாக சொல்லப்பட்டிருக்கின்றன. அதிலே முதல் நிலையிலே நிற்கிற ஒரு ஒரு முதிரை எதுன்னா இந்த சின் முத்ரா என்று சொல்லுகிற இந்த ஆட்காட்டி விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து வைக்கிற ஒரு முத்திரை. சின்முத்ராவுக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. அடுத்தபடியாக முக்கியமான முத்திரையாக சொல்லுவது அபான முத்திரை. பாபா முத்திரைன்னு நம்ம பிள்ளைகளாம் அப்போ பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த அபான முத்திரை நீரிழிவை கட்டுப்படுத்துகிற ஆற்றல் உடையது.
ம்.
அடுத்தது இந்த கட்டை விரலுக்குள்ள இந்த சிறு விரல், மோதிர விரல் அப்படி வச்சு பிரிட்ஜு போட்ட மாதிரி இப்படி பிடிச்சோன்னா இந்த ஜலோதாரி நாசிக் முத்திரைன்னு பேர் இதுக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அடிக்கடி சிறுநீர் கழிப்பது என்பது நீரிழிவினுடைய ஒரு கேரக்டர். இதை பாலியூரியான்னு சொல்லுவோம். அப்போ அடிக்கடி சிறுநீர் கழிக்கிற அந்த தன்மையுடைய நீரிழிவுக்கு இது மிகச்சிறந்த ஒரு முத்திரை. சர்க்கரை அளவும் குறையும், அடிக்கடி சிறுநீர் கழிவதும் குறையும்.